அம்மன் kabaddi குழு சின்னமூப்பன்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் kabaddi குழு ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு கோடம்பட்டி அணியினரும் தயாரான நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் ரெண்டு, ஆடுகளம் ரெண்டு, லைன் நம்பர் யாரும் உங்களை சமயமுத்து மாமா அனுப்பிவிடுங்க ஒரு நாலு பேத்த.
மாப்பிள்ள மண்டகனா கூட்டு போக வேண்டாம், சும்மா தான் உட்காந்து கிடக்காங்க எல்லாரும்.
சமயமுத்து மாமா ஆடுகளம் ரெண்டுக்கு வாங்க மாமா. அணிக்கு தயாரு. சமயமுத்து மாமா விசாரணை எங்க இருந்தாலும் ஆடுகளம் ரெண்டுக்கு வானே.
என்ன மாமா வேணும் உனக்கு? விசாம இரு மாமா, மேட்ச் இன்ட்ரெஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆட்டத்தை கடைசி மூன்று நிமிடம். மேட்டமலை பத்து புள்ளிகளையும் செம்பருத்தி மூணு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றன.
கூமாபட்டி இரண்டு, அருப்புக்கோட்டை ஒன்று.
சமயத்து மாமா வாங்க, இது எதில் அறிவிக்கலன்னு தெரியல மாமா.
மாமா நாராசு, மாமா நாராசு கமிட்டி. ஆடுகளம் ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டம் காளியம்மன் kabaddi குழு பி கும்மாளியபுரம், அதனை எதிர்த்தாலும் சந்தன மாரியம்மன் kabaddi குழு பேய்க்குளம்.
ஏய் கூவாட்டி கையில வைக்கிறேன்.
இணைய ரெடியா இருக்கணே.
மாப்பிள்ள காளியா கொஞ்சம் வேகமா வாப்பா. கூமாபட்டி ஐந்து, அருப்புக்கோட்டை இரண்டு. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஆடுகளம் இரண்டில் செம்பருத்தி PALAVANATHAM வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதுக்கடுத்த மாட்டமாக காளியம்மன் kabaddi குழு பி குமாரலிங்கபுரம், அதனை எதிர்த்தாடும் சந்தன மாரியம்மன் kabaddi குழு பேய்க்குளம். இணைய வாங்கின ஆடுகளம் ரெண்டு பிரியாத்தனைக்கு. ஆடுகளம் இரண்டு காளியம்மன் kabaddi குழு பி குமாரலிங்கபுரம், அதனை எதிர்த்தாலும் சந்தன மாரியம்மன் kabaddi குழு பேய்க்குளம். இணைய வாங்கினே, கிரவுண்ட் சும்மா இருக்குனே.
கூமாபட்டி ஏழு, அருப்புக்கோட்டை நாலு. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
காளியம்மன் kabaddi குழு பி குமாரலிங்கபுரம், அதனை எதிர்த்தாலும் சந்தன மாரியம்மன் kabaddi குழு பேய்க்குளம். இனே வாங்கினே வேமனு, உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரேட்டு தானே.
வேல் மாஸ்டர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ரெண்டில் அடுத்த ஆட்டமாக செல்வகுமார் kabaddi குழு PALAVANATHAM, கவரகண்ணாச்சியம்மன் kabaddi குழு கோரைக்குளம். ஏனே ரெடியா இருங்கண்ணே நீங்க. காளியம்மன் kabaddi குழு பி kabaddi குழு PALAVANATHAM. இனே வாரையிலா டீம் கிராச் அடிவானே.
கடைசி ஒரு நிமிடங்கள்.
அதுக்கடுத்ததாக செல்வகுமார் அணை kabaddi குழு PALAVANATHAM, கவரக நாச்சியம்மன் kabaddi குழு கோரைக்குளம். ஏன்னா நீங்க ரெடியா இருக்கணே.
கூமாபட்டி ஒன்பது, அருப்புக்கோட்டை ஆறு. இந்த ஆட்டத்தில் கூமாபட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.